அஸ்ஸலாமு அலைக்கும். அடுக்கடுக்கான அத்தாட்சிகள். விஞ்ஞானமே என்னவென்று தெரியாத காலத்தில், கடல் ஆராய்ச்சிக்கு செல்லாத காலத்தில், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே இரு கடல்கள் இருக்கின்றன. இரு கடலுக்கு இடையே கண்ணுக்கு தெரியாத திரை இருக்கிறது. அந்த நீர் ஒன்றோடு ஒன்று கலப்பதில்லை என்று குர்ஆன் வசனம் சொல்கிறது. குர்ஆன் உண்மை என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. இப்போது விஞ்ஞான ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள், இரு கடல்கள் இருக்கிறது. ஒரு நீர் அடர்த்தியாகவும் இன்னும் ஒன்று நீர் அடர்த்தி குறைவாகவும் இருக்கிறது. இரண்டையும் கலந்தாலும் இரண்டோ இரண்டும் ஒன்றோடு ஒன்றோடு கலப்பதில்லை என்ற ஆராய்ச்சி உண்மைகள் நமக்கு.